ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 91வது பாடல் பொது மகளிர் உறவு அற வேண்டி பாடியது. முலை முகந்திமிர்ந்த கலவையும் துலங்கு முறுவலும் சிவந்த கனிவாயும் முருகவிழ்ந்துதிர்ந்த மலர்களும் சரிந்த முகிலும் இன்ப சிங்கி விழிவேலும் சிலை முகம் கலந்த திலதமும் குளிர்ந்த திருமுகம் ததும்பு குருவேர்வும் தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலழன்றுழந்து திரிவேனோ. மலைமுகம் சுமந்த புலவர் செம்சொல் கொண்டு வழி திறந்த செங்கை வடிவேலா வலப்புணம் பயின்ற குறமடந்தை கொங்கை பனிபடம் புதைந்த புயவேலா அலை முகந்தவழ்ந்து சினை முதிர்ந்த சங்கம் அலறி வந்து கஞ்ச மலர் மீதே அலி கலந்திரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. தெரிய வந்து நின்ற மகளிர் பின் சுழன்று செயலழன்று வந்து திரிவேனோ. அலி கலந்திரங்க இசையுடன் துயின்ற அரிய செந்தில் வந்த பெருமாளே. செயலழன்று அன்று திரிவேனோ அரிய செந்தில் வந்த பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மலையின் கண் குகையில் அடைப்பட்ட நக்கீரருடைய செம் சொல்லாகிய திருமுருகாற்றுப்படையை ஏற்றுக்கொண்டு அம்மலையை பிளந்து வழி திறந்து விட்ட கூரிய வேலை சிவந்த கரத்தில் கொண்டவரே, தினைப்புனத்தை காவல் செய்ய குறவர் குல மகளாகிய வள்ளி பிராட்டியின் தனங்களின் மீதுள்ள ரத்னமணி மாலைகள் அழுந்திய திருபுயத்தை உடையவரே, ஒலிக்கும் அலைகளை உடைய கடலின் மீது முதிர்ந்த சங்குகள் தாமரை மலர் மீது வந்து சேர்ந்து வண்டுகள் இனிமையாக ஒலிக்கும் தலமாகிய திருச்செந்தூரில் வந்து எழுந்தருளியுள்ள பெருமிதம் உடையவரே, சந்தனம் பூசிய ஸ்தனங்களும் முத்துப்பற்களும் சிவந்த கொவ்வைப்பழம் போல் உள்ள வாயும் மணம்மிக்க கரிய முகில் போன்ற கூந்தலும் இன்பமும் நஞ்சும் சேர்ந்தமைந்த வேல் போன்ற கண்ணும் நெற்றியில் தீட்டிய பொட்டும் முகத்தில் சிறு வியர்வையும் தெரியுமாறு வந்து முன்னே நிற்கின்ற பொது மகளிரது பின்னே சென்று சுழன்று என் செயல் அழிந்து அடியேன் திரிய கடவேனோ. பொது மகளிரது உறவு அற்று உய்யப் பெற்று நலமுறுமாறு கூறுகிறார். பிறப்பிற்கு விதை ஆசை, அது திருவையும் தெளிவையும் உருவையும் அழிக்கும். பிறவி பெருங்கடலில் நெடுங்காலமாக அலைப்புண்ட ஆன்மாக்களும் திருச்செந்தூரில் வந்து முருகன் திருவடி தாமரையில் அடியவர் பாடும் இனிய துதி பாடலாகிய இன்னிசையை கேட்டு இன்பத் துயில் புரிவர் என்று இங்கு கூறுகிறார். நக்கீரர் சிவபூஜை செய்யும் போது கற்குமுகி பூதம் 1000 பேர் சேர்ந்தால் உண்ணுவேன் என்று கூற, நக்கீரர் கடைசி நபராக சேர முன்னடைப்பட்ட அனைவரும் இவரை யமனாக நினைக்க அனைவரும் அழுது புலம்பினர். கிரௌஞ்சத்தை பொடி செய்த அப்பரமனை பாடினால் அவன் வேல் நமக்கு துணை புரியும் என கூறி முருகனை மனமுருகி நினைத்து திருமுருகாற்றுப்படையை பாடினார். முருகன் தன் கருணையால் வேல் வந்திட அம்மலையும் கற்குமுனி பூதமும் பிளந்து அழிந்து அனைவரையும் காப்பாற்றி அருளினார். நக்கீரருக்கு அருளிய வேலாயுதரே, செந்தில் ஆண்டவரே, விலைமாதருடைய உறவு அற அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் ஆசைகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் திருப்புகழில் ஆசை வைத்து பாடி வாழ முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.